السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. عبس وتولى أن جاءه الأعمى. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் மாறியும் தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இருபத்தி ஆறாம் நாள் தராவியை முடித்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே சொர்க்கத்தை பெறுவதற்காக வேண்டி இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் தஆலா நரகத்தை ஹராமாக்கி சொர்க்கத்தை வாஜிபாக்குவானாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, இன்றைக்கு ஓதப்பட்ட ஒரு சூறாவினுடைய துவக்கத்திலே அல்லாஹ் தஆலா இப்படி பேசுகிறான். அபச, அவர் முகம் கடுகடுத்தார். வதவல்லா, அவர் புறக்கணித்தார். அன்ஜாஅஹுல் அஅமா, கண் தெரியாத ஒருவர் வந்தபோது. ஒமா யுத்ரீக லஅல்லஹு யஸ்ஸக்கா, அவர் பரிசுத்தமானவராக இருக்கக்கூடும் என்பதாக நீங்கள் அறிவீர்களா என்று அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தை கேட்கிறார். இது எது சம்பந்தமாக இறங்கியது, யார் குறித்து இறங்கியது என்பதை குறித்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். சொல்லுகிறார்கள், ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவினுடைய மிக முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய உபை இப்னு ஹலஃபோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஈமானை பற்றியும் இஸ்லாத்தை பற்றியும் அவருக்கு எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். கடுமையான விரோதி, இஸ்லாத்திற்கு எதிராக சில பேர்கள் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அதில் அபூ ஜஹல் எப்படி, உத்துபா எப்படி, ஷைபா எப்படியோ அதே போன்று உபை இப்னு ஹலஃபும் மிகப்பெரிய கடுமையான விரோதோ விரோதியாக இருந்தார். ஆனால் கொஞ்சம் காது கொடுத்து கேட்கக்கூடிய ஒரு நல்ல மனிதராக இருந்தார். எப்படி உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மிகப்பெரிய கோபக்காரராக இருந்து பின்னாட்களில் இஸ்லாத்திலே வந்துவிட்ட பிறகு இஸ்லாத்தை குறித்தும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்தும் யாராவது எதையாவது பேசினால் அவருடைய அவருடைய தலை இருக்காது என்பதாக சொன்னார்களே, அது மாதிரி ஒரு நல்ல நபர். அவங்கள்ட்ட வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்தையும் இஸ்லாத்தையும் பற்றி பேசி கொண்டிருக்கிறார்கள். அப்பதான் ஒரு கண் தெரியான சஹாபி வருகிறார்கள். அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தூம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட வந்து பக்கத்துல வந்து நின்று மார்க்கத்தினுடைய விஷயத்தை எங்களுக்கு சொல்லித்தாங்க என்பதாக கேட்கிறார். ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னு சொன்னாங்க, புறக்கணிக்கிறாங்க, கொஞ்சம் முகம் மாறுது. நம்ம முக்கியமான ஒரு நபர்கிட்ட பேசிட்டு இருக்கோம், அவருக்கு ஈமான சொல்லி கொண்டிருக்கிறோம், இஸ்லாத்தை சொல்லி கொண்டிருக்கிறோம், இவர் வந்து இப்படி வந்து இடையில நிற்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ்வுடைய முகம் மாறுது, கொஞ்சம் புறக்கணிக்கிறாங்க. புறக்கணிக்கிறது வந்து அவருக்கு தெரியாது, கண் தெரியாத சஹாபியாச்சுல அவருக்கு தெரியாது, புறக்கணிக்கிறாங்க ரசூலுல்லாஹ். ஆனா உணரக்கூடிய தன்மை அவருக்கு இருக்கு. பொதுவா ரசூலுல்லாஹ் இப்படி முகம் சுளிக்கிறாங்க, இப்படி இப்படி கையை அசைக்கிறாங்க, இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாதுல்ல. ஆனா ரசூலுல்லாஹ் ஏதோ நம்மளை புறக்கணிக்கிறாங்கன்றதை உணர்றாரு. அவர் உணர்ந்தாரோ இல்லையோ, அல்லாஹு தஆலா உணர்ந்து விட்டார். அல்லாஹு தஆலா ஒரு திருத்தம் இந்த இடத்துல தேவை என்பதற்காக வேண்டி அந்த இடத்துல அந்த திருத்தத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயின் மூலமாகவே சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா இந்த வசனங்களை இறக்குகிறான். அபச, ஏதோ மூணாவது ஆள்கிட்ட பேசுற மாதிரி நல்லா பேசுறான். ரசூலுல்லாஹ் வந்து அந்த அப்துல்லாஹ் உம்மு மக்தூம் ரலியல்லாஹு மீது கொஞ்சம் கோபம் கொண்டதால், முகம் கடுகடுத்ததால், முகத்தை திருப்பி கொண்டதால் அல்லாஹும் எப்படி பேசுறான்னு சொன்னா தேர்ட் பார்ட்டிகிட்ட பேசுற மாதிரி பேசுறான். அபச, அவர் முகம் கடுத்தார், வத்தவல்லா, அவர் திரும்பி கொண்டார். யாரை சொல்றாங்க? குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான். இந்த மாதிரி ஒரு கண் தெரியாத சஹாபி வந்தபோது அவர் முகம் கடுக்கெடுத்தார், அவர் திருப்பி கொண்டார் என்பதாக ஒரு மூணாவது மனுஷன் பேசுற மாதிரி அல்லாஹ் தஆலா பேசி இந்த குர்ஆனுடைய வசனங்களை இறக்கி, ஒரு நபிக்கு இது அழகல்ல, நீங்க இப்படி இருக்கக்கூடாது, யாருக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா உணர்த்துவதற்காக வேண்டி இந்த ஆயத்துக்களை உடனுடனாக இறக்குகிறார். சொல்லப்படுகிறது வரலாற்றுல சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், ரலியல்லாஹு சொல்கிறார்கள், இந்த ஆயத்தெல்லாம் இறங்கி விட்ட பிறகு ரசூலுல்லாஹ்வுடைய நடவடிக்கை வேற மாதிரி இருந்துச்சு. அந்த கண் தெரியாத சஹாபி வந்துட்டாங்கன்னு சொன்னா அந்த இடத்துல வந்து அவங்க உட்கார்றதுக்காக வேண்டி ரசூலுல்லாஹ் வந்து தன்னுடைய துண்டை விரித்து விடுவார்கள். விரித்ததோடு மட்டுமல்லாம ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தையும் சொல்லுவாங்களாம், மர்ஹபன், வருக வருக என்பதாக அழைப்பார்களாம். பிமன் ஆத்தபனி ஃபீஹி ரப்பி, யார் விஷயத்தில் என்னை அல்லாஹ் தஆலா கண்டித்தானோ அவரே நீங்கள் வருக வருக என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரவேற்று அவங்கள வந்து அந்த துண்டை விரித்து உட்கார வைப்பாங்க. ஏதாவது உங்களுக்கு தேவை இருக்கான்னு சொல்லிட்டு கேட்பாங்களாம். ஏன்னா அன்னைக்கு அவர் தேவைக்காக வந்தார், அப்புறம் ரசூலுல்லாஹ் புறக்கணிச்சாங்கல்ல, அதனால அவர் வரும்போதெல்லாம் ரசூலுல்லாஹ் கிட்ட ரசூலுல்லாஹ் வந்து கேட்பாங்களா அவங்கள்ட்ட, உங்களுக்கு ஏதாவது தேவை இருக்குதா சொல்லுங்க, நிறைவேற்றுகிறேன் என்பதாக அந்த கண் தெரியாத சஹாபிடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து கொள்வார்கள் என்பதாக நம்ம வரலாற்றிலே பார்க்கிறோம். அப்ப சின்ன ஒரு இது மாதிரியான விஷயங்கள் கூட ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா உடனடியாக ஆயத்துக்களை இறக்கி நமக்கு ஒரு பாடத்தை சொல்கிறார். நாமும் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் இல்லாமல், கண் தெரிந்தவன் கண் தெரியாதவன் என்ற வித்தியாசம் இல்லாமல் எல்லோரிடத்திலையும் சமமாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காக வேண்டிதான் அல்லாஹ் தஆலா உயிரிலும் மேலான ஈருலக சர்தார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே கண்டிக்கக்கூடிய வகையில் அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய வசனங்களை இறக்கி இருக்கிறான் என்று சொன்னால், நாம் எல்லாம் எந்த அளவுக்கு இந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் கண்டிப்பாக யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு நம்ம நம்மள்ட்ட வந்து அந்த மாதிரியான சில தன்மைகள் இருக்குது.
ரொம்ப கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்தால் அவங்கள என்ன செய்யறோம், அரவணைக்கிறோம். ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்தால் என்ன சொன்னால் அவங்கள புறக்கணிக்கிறோம். இதுதான் நம்முடைய ஒரு லைஃப் ஸ்டைலாக இருக்குது. அதை கொஞ்சம் நம்ம மாற்றிக்கணும். என்று சொன்னால் எல்லோரும் அல்லாஹிற்கு முன்பாக சமமானவர்கள். அந்த ஒரு சிந்தனை நம்முடைய உள்ளத்தில் கொண்டு வந்து விட்டோம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அல்லாஹ்வுக்கு முன்னால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல, வல்லாஹுல் கனியு, அல்லாஹ் மட்டும்தான் பணக்காரன், வ அன்துமுல் ஃபுகரா, நீங்கள் அத்தனை பேர்களும் ஏழைகள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அந்த அடிப்படையில் நம்ம எல்லாத்தையும் சமமாக நடந்து கொள்ள வேண்டிய அந்த முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் சஹாபா இன்னும் ரசூலுல்லாஹ் வந்து அந்த சஹாபியினுடைய விஷயத்தில் எந்த அளவுக்கு நடந்துக்கிட்டாங்கன்னு சொன்னால், அந்த ரமலானுடைய மாதங்களில் முதல் பாங்கு சொல்லப்படும் சகருடைய நேரத்திற்காக வேண்டி. அந்த பாங்கு வந்து யார் சொல்லுவாங்கன்னு சொன்னால் உமர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க. சரியா ஒரு மூன்றரை மணிக்கு பாங்கு சொல்லுவாங்க. அந்த பாங்குடைய சத்தம் கேட்டது என்று சொன்னால் எல்லோரும் என்ன செய்வாங்க, சகர் செய்வதற்காக வேண்டி ஆரம்பித்து விடுவார்கள். இன்னைக்கு நம்ம பள்ளிவாசல்ல சொல்கிறாங்கல்ல, முட்டோ சகர்கரோ அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரிலாம் இல்லை. இந்த முதல் பாங்கை சொல்லுவாங்க, எல்லாரும் எந்திரிச்சிருவாங்க. அதே உமர் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, குலு வஷ்ரபு, நன்றாக சாப்பிடுங்கள், நன்றாக குடியுங்கள். எது வரைக்கும் என்று சொன்னால் உம்மு மக்தூம் அவர்கள் பாங்கு சொல்லும் வரைக்கும். அவர் தான் ஃபஜ்ருடைய பாங்கு சொல்லுவார். ரசூலுல்லாஹ் வந்து மதீனால ரெண்டு முஅத்தின்களை வைத்திருந்தார்கள். ஒன்று கருப்பின அடிமை என்று சொல்லப்பட்ட பிலால் ரலியல்லாஹு, ரெண்டாவது கண் தெரியாத சஹாபியான அப்துல்லாஹ் உம்மு மக்தூம். இந்த ரெண்டு பேர் தான் பாங்கு சொல்லுவாங்க. பிலால் ரலியல்லாஹு பாங்கு சொல்றாங்கன்னா அப்துல்லாஹ் இப்னு மக்தூம் அடுத்த தடவை என்ன செய்வாங்க, பாங்கு சொல்லுவாங்க. முறை வைத்து அவர்கள் பாங்கு சொல்லுவார்கள். இன்னும் ஒரு படிப்பேல் ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு அந்த சஹாபியை கண்ணியப்படுத்தினார்கள் என்று சொன்னால், ரெண்டு தடவை ரசூலுல்லாஹ் மதீனாவை விட்டு வெளியே செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த ரெண்டு தடவையும் அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹுவை தன்னுடைய இடத்துல தனக்கு பிரதிநிதியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நியமித்து விட்டு சென்றார்கள் என்பதாக நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். அந்த அளவுக்கு நாம் கண் தெரியாதவர்களுக்கு, பார்வையற்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஹதீஸ்லையும் வருது, நிறைய வருது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ் தஆலா சொல்வதாக, மன் அத்ஹபுது ஹபீபத்தைஹி, எவர் ஒருவர் அவருக்கு பிரியமான இரண்டு கண்களை நான் எடுத்து விட்டேனோ, அல்லாஹ்வே பேசுகிறார், அவர் ஹபீபத்தைஹி, அவருக்கு பிரியமான இரண்டு கண்களை நான் எடுத்து, ஃபஸபர, அவர் பொறுமை கொள்கிறார், வஹ்தசப, அந்த பொறுமையிலே இருந்து அல்லாஹ்ட்ட வந்து நன்மை எதிர்பார்க்கிறார் என்று சொன்னால், அல்லாஹ் சொல்கிறான், லம் அர்லலஹு தூனல் ஜன்னதி, சொர்க்கத்தை தவிர நான் அவருக்கு எதையும் நாடலை என்பதாக அல்லாஹ் தஆலா சொன்னதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அந்த அடிப்படையில் நிறைய பார்வையற்றவர்கள் இருப்பார்கள். பார்வையற்றவர்கள் மட்டுமல்ல, இந்த மாதிரியாக குறைபாடு உடையவர்கள், பல குறைபாடுகள் இருக்கலாம். அது மாதிரியான குறைபாடு உள்ளவர்கள் அதை பொருந்தி கொண்டு அல்லாஹ் இந்த அடிப்படையில் நம்மளை படைச்சிருக்கிறான், இதை பொருந்தி கொண்டு அல்லாஹ்வுக்கு வந்து நன்றி செலுத்தி இந்த உலகத்தில் வந்து நல்லபடியாக வாழும்போது, அல்லாஹ் எந்த எந்த நேரத்திலும் நிந்திக்காமல் வாழும்போது அவருக்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை தருகிறான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
இந்த ஒரு ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த கண் தெரியாத அந்த கண் தெரியாத மனிதர்களுக்கு நீங்கள் உதவி செய்தால் உங்களுக்கு என்ன நன்மை இருக்கிறது? அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அவர் பொருந்தி கொண்டால் அவருக்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை தருகிறார். அந்த கண் தெரியாத மக்களுக்கு நீங்கள் உதவி செய்தால் உங்களுக்கு என்ன நன்மை? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க ஒரு ஹதீஸில், மன் காத அஅமா அர்பஈன அவ் ஹம்சீன திராஅன் கானத் லஹு க கஐதிகி ரகபத்தின். ஒரு மனிதர் வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா, ஒரு கண் தெரியாத நபரை வந்து பிடிச்சி ஒரு நாற்பது முழம் என்ன செய்யறாரு, கூட்டு போய் விடுறாரு, அல்லது ஐம்பது முழம் கூட்டு போய் என்ன செய்யறாரு, விடுறாரு. அப்படி விட்டாருன்னு சொன்னா ஒரு அடிமையை உரிமை விட்ட நன்மையை அல்லாஹ் தஆலா அவருக்கு தருகிறார். இன்னொரு ஹதீஸ்ல இப்படி வருது, மன் காத அமா அர்பஈன ஹுத்துவத்தன், நாற்பது எட்டுகள் ஒரு கண் தெரியாத ஒரு நபரை கைப்பிடிச்சு ஒருத்தர் என்ன செய்யறாரு, கூட்டு போயிட்டு அவர் இட சில சில நேரங்களை நம்ம பார்க்குறோம்ல, ரோடு கிராஸ் பண்ண முடியாமல் நிற்பாங்க, பள்ளிவாசலுக்கு மேலே ஏறி வர முடியாமல் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் கீழே நின்று தடுமாறிட்டு இருப்பாங்க, அல்லது மேலே வந்தவங்க கீழே போக முடியாமல் தடுமாறிட்டு இருப்பாங்க. அப்படி நம்ம பார்த்து அவங்கள எடுத்துகிட்டு போயிட்டு அந்த இடத்துல விட்டோம்னு சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அவருக்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை தருகிறான் என்பதாக சொல்கிறார்கள். அதே நேரத்தில் இன்னொரு ஹதீஸும் இப்படி இருக்கிறது, மல்ஊனுன் மன் கம்மஹு அன் தொரீக்கின் அமா. ஒருத்தர் வந்து கண் தெரியாத ஒரு நபர் இருக்கிறாரு, அவர்கிட்ட வந்து விளையாடக்கூடிய வகையில் அல்லது அவரை ட்விஸ்ட் பண்ணக்கூடிய வகையில் அல்லது அவருக்கு வந்து ஏதாவது ஒரு ரூட்டை மாற்றி ஒருத்தர் வந்து வேற வேற இடத்துல போய் விட்டுட்டாருன்னு சொன்னால், அவரிடத்தில் ஒருத்தர் தவறான முறையில் நடந்து கொண்டு விட்டார் என்று சொன்னால் அவரை அல்லாஹ் தஆலா சபிக்கிறான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்போ அவர் பொறுமையாக இருந்தால் அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை தருகிறான். அவருக்கு நாம் உதவி செய்தோம் என்று சொன்னால் நமக்கும் அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், சொர்க்கத்தை தருகிறான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஆனாலும் கூட ரசூலுல்லாஹ் தன்னுடைய வாழ்நாளில் சில துவாக்களை செஞ்சிருக்கிறாங்க. கடனை விட்டு எப்படி ரசூலுல்லாஹ் வந்து பாதுகாவல் தேடி இருக்கிறார்களோ, சூஉல் மௌத் கெட்ட மரணத்தை விட்டு ரசூலுல்லாஹ் எப்படி பாதுகாவல் தேடி இருக்கிறார்களோ, அது மாதிரியான சில நேரங்களில் ரசூலுல்லாஹ் வந்து தொடர்ந்து சில துவாக்களை ஓதுவார்கள். அப்படி ஓதிய துவாக்கள்ல மிக பிரபல்யமானது புகாரி ஷெரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு துவா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துவாவை அதிகமாக ஓதுவாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினஸ் சமமி, யா அல்லாஹ் என்னை காது கேளாமையை விட்டும் பாதுகாப்பாயாக. வல் புக்கமி, யா அல்லாஹ் என்னை வாய் பேசாமை விட்டும் பாதுகாப்பாயாக. வல் ஜுனூன், பைத்தியக்காரத்தனத்தை விட்டும் பாதுகாப்பாயாக. வல் ஜுதாம், கடும் குஷ்டம் ஏற்படுவதிலிருந்து பாதுகாப்பாயாக. வல் பரசி, வெண்குஷ்டம் ஏற்படுவதிலிருந்து என்னை பாதுகாப்பாயாக. வசூஇல் வசூஇல் அம்வாத், கெட்ட மௌத்திலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக, அல்லது கெட்ட நோய்களிலிருந்து வேறு விதமான நோய்களிலிருந்து எங்களை நீ பாதுகாப்பாயாக என்பதாக இந்த துவாக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தினமும் ஓதிக்கொண்டிருப்பார்கள் என்பதாக நாம் ஹதீசுகளிலே பார்க்கிறோம். இப்படி சில நேரங்களில் ரசூலுல்லாஹ் பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க. காரணம் என்னவென்று சொன்னால், நமக்கு உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கும்போது, பார்வை நன்றாக தெரியும் போது, காது நன்றாக கேட்கும் போது, நன்றாக வாய் பேசும்போது, இந்த சமுதாயத்திற்காக வேண்டி, தீனுக்காக வேண்டி, மார்க்கத்திற்காக வேண்டி நாம் எவ்வளவோ செய்ய முடியும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கு நிரந்தரமாக ஆக்கி தர வேண்டும். ஒரே ஒரு வரலாற்று நிகழ்வோடு என்னுடைய வார்த்தை நிறைவுக்கு வந்து விடுகிறேன். வரலாற்றில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அபூபக்கர் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு ஹலீஃபாவாக ஆகிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு நன்மையில் முந்திக் கொண்டே இருப்பார்கள், எல்லா நன்மைகளையும் செய்வார்கள். ரசூலுல்லாஹ் கேட்கும் போதெல்லாம் எல்லா நன்மைகளையும் முந்திக் கொண்டு கை தூக்கக்கூடியவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு மட்டும்தான். அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஒரு வளம் என்னன்னு சொன்னால், அவங்க ஊருக்கு வெளியில் ஒரு குடிசை வீடு இருக்குது. அந்த வீட்டுக்கு அடிக்கடி போயிட்டு வருவாங்க. போயிட்டு அங்கே போயிட்டு இருந்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்துடுவாங்க. இதை தொடர்ந்து என்ன செய்கிறாங்க, உமர் ரலியல்லாஹு பார்க்குறாங்க. உமர் ரலியல்லாஹுக்கு எப்பவுமே என்ன செய்யணும்னு சொன்னால், அபூபக்கர் ரலியல்லாஹு மேலே ஒரு பொறாமை. ஒரு நன்மையை அடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு, நன்மையை கொள்ள அடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு, நன்மையினுடைய விஷயத்தில் பொறாமை. நம்மள மாதிரிலாம் கிடையாது. நம்ம அவன் இப்படி வளர்ந்துட்டானே அப்படி வளர்ந்துட்டானேன்னு பொறாமைப்படுறோமே, அது கிடையாது. நன்மையினுடைய விஷயத்தில் பொறாமை. இவர் எங்கே போறாரு வராரு, கொஞ்ச நேரம் போய் இருக்கிறாரு வராருன்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னால், அபூபக்கர் ரலியல்லாஹு போயிட்டு வந்துட்ட பிறகு உமர் ரலியல்லாஹு அந்த வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனால் ஒரு வயதான மூதாட்டி உட்கார்ந்துருக்கிறாங்க, கண் தெரியவில்லை. மண் அந்த அந்த மூதாட்டி கேட்கிறார், மண் அந்த நீங்கள் யார் என்பதாக கேட்கும்போது நான் உமர் என்பதாக சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு அவங்க கேட்கிறாங்க, நீங்க யார் என்பதாக கேட்கிறார்கள் உமர் ரலியல்லாஹு. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, ஆனா இம்ரஅத்துன் அம்யா, நான் கண் தெரியாத ஒரு பெண்மணி. கசீரத்தன், இந்த வார்த்தை தான் நம்ம எல்லாம் உடைய செய்யக்கூடிய வார்த்தை. அந்த அம்மா சொல்றாங்க, நான் விதவை பெண் என்பதாக சொல்கிறார்கள். கசீரத்தன் என்று சொன்னால் அரபியில வந்து உடைந்து போனவள் என்று அர்த்தம். ஒரு பொருளை உடைக்கிறோம் பார்த்தீங்களா? இப்போ விதவை பெண் என்பவள் உடைந்து போனவள் என்பது அந்த அம்மா சொல்றாங்க. நான் கண் தெரியாத பெண் மட்டுமல்ல, நான் உடைந்து போனவள். மாத்த சௌஜி முந்து சனத்தின், என்னுடைய கணவன் வந்து கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி இறந்துட்டாரு, அல்லாஹிற்கு பிறகு இந்த வந்து நுழைஞ்சிட்டு போனாரு, இவரை தவிர எனக்கு யாருமே உதவி செய்யல, நான் தனியா இருக்கிறேன், இவர் தான் வந்து எனக்கு உதவி செஞ்சுட்டு போறாரு என்பதாக அந்த பெண்மணி கண் தெரியாத அந்த மூதாட்டி சொல்கிறார்கள். அப்போ உமர் ரலியல்லாஹு கேட்குறாங்க, அவர் வந்து என்ன செய்யறாரு அப்படின்னு கேட்கும்போது, அவர் வந்த உடனே என்னுடைய வீட்டெல்லாம் கூட்டி விடுவார், என்னுடைய வீட்டெல்லாம் வந்து என்ன செய்வார், எல்லாம் செய்வார், செஞ்சுட்டு எனக்கு வந்து என்ன செய்வார்னு சொன்னால் சமையல் செஞ்சு வைப்பார். மூணாவது என்னுடைய ஆடு இருக்குது, அந்த ஆட்டில் இருக்கக்கூடிய பாலை கறந்து வச்சுட்டு அவர் என்ன செஞ்சிடுவார், போயிடுவார். அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க. அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க. எனக்கு தெரியாது, ஆனால் தினமும் வராரு, எனக்கு இந்த வேலைகள் எல்லாம் செய்கிறாரு, அவர் தாங்க நம்முடைய ஹலீஃபா, அவங்க தான் அபூபக்கர் ரலியல்லாஹு என்பதாக சொல்லிவிட்டு அந்த அம்மாள் தாங்களோ இல்லையோ உமர் ரலியல்லாஹு இந்த சம்பவங்களை எல்லாம் கேட்டுட்டு ரொம்ப அழுதாங்க என்பதாக வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு ஒரு ஹலீஃபாவாக அபூபக்கர் இப்படி இருந்திருக்கிறார்கள் என்பதாக நம் வரலாற்றிலே பார்க்கிறோம். ஆக இப்படி யாரெல்லாம் ஊனமுற்று இருக்கிறார்களோ, மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிறார்களோ, அவர்களுடைய விஷயத்தில் நாம கொஞ்சம் உதவியாக இருக்கும்போது, அவர்களுடைய விஷயத்தில் நம்ம கொஞ்சம் மென்மையாக நடந்து கொள்ளும் போது அல்லாஹ்வுடைய உதவியும் நமக்கு கிடைக்கும், அருமை நாயக் ஸல்லல்லாஹு துவாவும் கிடைக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்ந்த சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா தருவான். அல்லாஹ் தஆலா அந்த பாக்கியத்தை பெற்றவர்களாக நம்மை ஆக்குவானாக. ஊனம் என்பது, மாற்றுத்திறனாளிகள் என்பது பல ரீதியில் இருக்கு இந்த உலகத்தில். இது கண் தெரியாது மட்டுமல்ல, பல ரீதியில் இருக்கு. அது மாதிரியான நபர்களுக்கு இந்த ரமலானுடைய காலங்களில் நம்முடைய உதவிகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். எத்தனையோ குடும்பங்களில் வந்து இப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. நம்ம செங்கல்பட்டுலேயே நீங்கள் கணக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் நிறைய பேர்கள் இருக்கிறாங்க. நம்ம இஸ்லாமியர்கள் நிறைய பேர்கள் இருக்கிறாங்க. அதை நம்ம வந்து என்ன செய்யணும், நம்முடைய கவனத்தில் கொண்டு வந்து அவங்களுக்குரிய உதவிகளை நம்ம இன்ஷா அல்லாஹ் செய்யும் போது கண்டிப்பாக அதற்குரிய கூலி அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலையும் தருவான், மறுமையிலையும் தருவான். அந்த நசீபை பெற்றவர்களாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்குவானாக. வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நவைத்து ஸௌம கதின் அன் அதாஇ ஃபர்லி ரமலான ஹாதிஹி ஸனத்.